ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நம்ம எல்பி வந்து ஃபியூ பிக்சர்ஸ் நான் அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பிக்சர்ஸ் வந்து நிறைய போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகழகா. சரி, Awards பற்றி பேசலாமா? எஸ், ஃபஸ்ட்டு Awards பற்றி பேசுறதுக்கு முன்னாடி she awards அப்படிங்கிற இது, she beauty அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்வேதா, அதாவது இப்போ யமுனாவாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஸ்வேதா வந்து அழகாக அதனுடைய பிக்சர்ஸ்லாம் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த பிளாக் சாரியில் இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த டெலிவிஷன் ஆஃப் the year அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை மென்ஷன் பண்ணியும் இருந்தாங்க. So winning television beauty of the year, okay, beauty of the year. ஏன்னா she beauty awards ரிலேட்டடான விஷயம். ஸோ ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ சி she awards பற்றி சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம எல்பிக்கும் she awards வந்து உறுதியாச்சு. அந்த அவார்ட் கிடைச்ச உடனே வாங்கினோடனே நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸ்டில் நானும் ரொம்ப நாளாக அது வெயிட் பண்ணிட்டுருக்கேன். நிறைய பேர்த்தோட மைண்ட் வைஸும் இருக்கும், ஆமாம் இல்லை போஸ்ட் பண்ணுறேன்னாங்க, இன்னும் காணோம்ல அப்படின்ட்டு. சரி விடுங்க, நம்ம கலாட்டாலாம் கூட வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்ல. சரி சரி விகடன் பற்றி பேசலாமா? விகடனோட விருதுகள் இதுக்கான ஓட்டிங்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் ஸ்டில் ஓட்டிங் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோன் நம்பர் மூலமாக பண்ணுறது தான். ஸோ நானுமே எனக்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குன்னா அந்த ரெண்டு நம்பர் மூலமாக போயாச்சு. மறுபடியும் அதுக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு என்னால் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா நான் அதுக்கு பின் வெரிஃபிகேஷன் வேணும் உள்ளே போகிறதுக்கு. ஒன்ஸ் நம்ம நம்ம நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அதில் பின் வெரிஃபிகேஷன் போக முடியாது. ஸோ அதனால் பட் இது பற்றி ஃபஸ்ட்டே வந்து சாட்டர்டேவோட முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஸ்டில் வந்து போயிட்டுருக்கு. பட் எத்தனை நாள் அவங்க கொடுத்தாலும் டைம் கொடுத்தாலும் நம்ம சுற்றி இருக்கவங்க ஒரு பத்து பேர்த்த ஒரு இருபது பேர்த்த நீங்கள் டார்கெட் பண்ணி ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஓட்டிங் என்னைக்கு க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இதுக்கு டேட் போட்டு கண்டிப்பாக விகடன் இது பற்றி சொல்லுவாங்க. ஹோப் இதோடு விஜய் டிவியில் கூட இவங்க போடலாம். விஜய் டிவியோட யூடியூப்பில் அது மாதிரி அவங்க ஒரு கனெக்ஷனோட தான் நிறையா பண்ணியிருக்காங்க. நிறையா இது மாதிரி விருதுகள் கூட நமக்கு சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ விஜய் நட்சத்திரங்கள் நிறையா பேர் அந்த கேட்டகரியில் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். குறிப்பாக விகா, சுவாமி, எல்பி, வெற்றி வசந்த், கோமதி பிரியா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க. தொடர்ந்து ஒரு சிலர் இன்னும் ஓட்டிங் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி கூட ஓட்டிங் போட்டேன் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேர் ஸ்டோரி போட்டிருந்தாங்க, அதையும் பார்த்தேன். எனிவேஸ், விகடனோட அப்டேட்ஸும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த she awards LP வந்து வாங்கினோடனே போடுறேன்னு சொன்னாங்க. இன்னும் உங்கள் கையில் வந்து சேரலையாட்டிருக்கு. எனக்கு இன்றைக்கி ஸ்வேதாவோட அந்த அப்டேட் பார்க்கும்போது, அதாவது யமுனாவோட அப்டேட் பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம் உங்களுக்காக. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.